அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவான உத்தரவை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரியான உத்தரவை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவுக்கு ஒதுக்குவது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய கருத்தையும் நீங்க கண்டிப்பா கேட்கணும், கேட்டு 4 வாரங்களுக்குள்ள நீங்க வந்து உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறது. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்திங்கிறவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனுவை வந்து போடுறாரு. அதுல அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னா, அதிமுக வந்து சட்ட விதிகளுக்கு முரணா செயல்படுது, கட்சியில வந்து உட்கட்சி பூசல் வந்து நிறைய இருக்கு, அதிமுக வந்து நீயா நானா போட்டியில இன்னைக்கு வந்து அது மூல வழக்கு வந்து முடிவு வராம இன்னும் நிலுவையிலேயே இருக்குது, அந்த முடிவு வர்ற வரைக்கும் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை நீங்க ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுறாரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு 4 வாரத்துக்குள்ள இந்த வழக்கு சம்பந்தமா நீங்க ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அப்போது அங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வழக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இரட்டை இலை சம்பந்தமா அந்த வழக்குல வந்து எங்களுடைய கருத்துக்களையும் கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு சொல்லி வாதாடி இருந்திருக்காங்க. உடனே நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரட்டை இலை சம்பந்தமான வழக்குகளை வந்து ஓபிஎஸ் தரப்பு கருத்துக்கள் வந்து கேட்காம நீங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த உத்தரவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இந்த இரட்டைகளை எப்படி வாங்கினாரு? எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினருக்கு நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்த தீர்ப்புகள் எல்லாமே வந்து தற்காலிகமான தீர்ப்பு தான். நீதிமன்றங்களும் வெவ்வேறு விதமான மாறுபட்ட தீர்ப்புகளை வந்து கொடுத்தாங்க. ஒரு கட்சியை பத்தி ஒரு நீதிமன்றமே கவலைப்படக்கூடிய சூழ்நிலை இந்த அதிமுக வழக்கில் தான் பார்க்க முடிஞ்சது. அதிமுகவுக்கு ஒரு தலைமை பொறுப்பு இல்லை, அதனால எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், அவருக்கு வந்து இரட்டை இலை சின்னம் போகட்டும், இப்படியான தீர்ப்புகள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி வாங்கினார். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னா, நீதிமன்றமே அறிவுறுத்திட்டாங்க தேர்தல் ஆணையத்துக்கு, நீங்க வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தை கேட்காம எந்த விதமான முடிவும் எடுக்கக்கூடாது, இந்த 4 வார காலத்துல நீங்க ஒரு உத்தரவு பிறப்பிக்குன்னு சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் தாண்டவம் மாடிருச்சு. ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு டைமும் அவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்திட்டே இருக்கிறாங்க, நீங்க கொடுக்குற டாக்குமெண்ட் எல்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுடைய வெப்சைட்ல ஏற்றி வச்சுக்கிறோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, இந்த கட்சி வந்து உனக்கா எனக்காங்கிற ஒரு போராட்டம் இருக்கு இல்லையா, இந்த கட்சியினுடைய மூல வழக்கு இருக்கு இல்லையா, அந்த மூல வழக்கினுடைய தீர்ப்புக்கு கட்டுப்பட்டதா அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் எல்லா இடத்துலயுமே வந்து இந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்தாங்க. இப்ப பெரும்பான்மை வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால அவர் வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துறாரு. நாளைக்கு இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து நல்லா விசாரிச்சு ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் போய் சேர்றதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. ஒருங்கிணைப்பாளரா ஐயா ஓபிஎஸ் இருக்காரு, இணை ஒருங்கிணைப்பாளரா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இன்னும் வரைக்கும் அதுதான் வந்து இருக்குது. பொதுச் செயலாளரா தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டாரே தவிர அதிமுகவுடைய சட்ட விதிகள்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி இன்று வரை பொதுச் செயலாளர் கிடையாது. ஒரு பொதுக்குழு கூட்டும் போது கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாம தனக்கு மெஜாரிட்டி இருக்குங்கிறதுக்காக ஒரு பொதுக்குழுவை கூட்டி போலியான நாடகத்தை நடத்தினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஒரு பொதுச் செயலாளருடைய விதியவே மாத்தி இருக்காங்க. ஒரு தொண்டன் வந்து தலைமை பொறுப்புக்கும் வரலாம், ஒரு தொண்டன் ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கலாம். இந்த விதியை அப்படியே மாத்திட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்காரு, தான் தான் பொதுச் செயலாளர் வரணுங்கிறதுக்காக அந்த சட்ட விதிகளை மாத்திட்டார். பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுறதுக்கே 10 மாவட்ட செயலாளர் வழிமொழியனும், 10 மாவட்ட செயலாளர் முன்மொழியனும், 5 வருடம் தலைமை கழக நிர்வாகிய பணியாற்றணும்னா செல்வந்தர்கள் மட்டுமே அதிமுகவில் பொதுச் செயலாளராக வர முடியும். ஏன் நாளைக்கு அதானி அம்பானி விட அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக வந்துடலாம். பொதுச் செயலாளர் பதவிங்கிறது அம்மா இறந்த பின்னாடி கௌரவமாக அம்மாவுக்கு வழங்கியாச்சு, அது ஒரு தீர்மானம் போட்டு நிறைவேற்றியாச்சு. அதன் பின்னாடி ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அதிமுகவுடைய சட்ட விதிகளை தலைகீழ மாத்திட்டாரு. மூத்த முன்னோடின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாருமே அந்த சட்ட விதிகளை மாத்தும் போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான். எடப்பாடி பழனிசாமி யாரும் ஏத்துக்கல அப்படிங்கிறது இந்த கடந்த கால தேர்தலிலே நம்ம பார்க்க முடிந்தது. 10 தேர்தலில் தொடர் தோல்வியில வந்து கொடுத்தவர் தான். 11வது தோல்வியை நம்ம சந்திச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக, நம்ம பேர் கெட்டு போயிருங்கிறதுக்காக, நாங்க வந்து எதிர்கட்சியா இருக்கோம், ஆளுங்கட்சி வந்து அராஜகத்துல ஈடுபடுவாங்கன்னு சொல்லி ஒரு போலியான காரணத்தை சொல்லி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தலைமை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இன்னைக்கு இரட்டை இலை சின்னம் தொடர்பாக இந்த வழக்கு வரும்போது அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு சாதாரண வழக்கு தான், இதை கடந்து போயிடலாம், ஓபிஎஸ்ட கட்சி கொடி சின்னம் எதுவுமே இல்லை, எங்கள்கிட்ட தான் கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்கு அப்படிங்காங்க. கட்சி கொடி சின்னம் இருக்கிறதுனால மட்டுமே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக வர முடியாது, கட்சியினுடைய தலைமையில இருக்க முடியாது. இது எல்லா பிடியும் எங்கே இருக்கு அப்படின்னா தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கு, அதுக்கடுத்து வந்து அதிமுகவுடைய மூல வழக்குல இருக்கு. இன்று வரையுமே அதிமுகவிற்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் 2 பேர் தான் இருக்கிறாங்க. ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, அவரா ஒரு உறுப்பினர் கார்டை உருவாக்கி அவரா வந்து பொதுச் செயலாளரா தன்னைத்தானே தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பொதுச் செயலாளருங்கிற ஒரு இதோட கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தை கொடுக்கிறாரு. இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா பண்றாரு. இன்னைக்கு கரண்ட்ல எடப்பாடி பழனிசாமி கட்சியில வந்து எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லைங்கிறது தெரியுது. கட்சியினுடைய தலைமை பொறுப்புல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் போட்ட உத்தரவு எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய கலக்கத்துல உண்டாயிருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டம் முடிந்த உடனே விரைவில் அதிமுக ஒண்ணு சேரும் அப்படிங்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.